சார் இது வந்து நீங்கள் பேசும்போது மேடையில் பேசும்போது நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா இப்போ நிதி வந்து தமிழகத்துக்கு வந்து இந்த மாதிரி சொல்லுங்கள் ஆனால் இப்போ வந்து பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட செய்தியாளர் கேட்குறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா சார் இனிமேல் தமிழகத்தில் வார்த்தை கூட வரல அது இருபத்தஞ்சி எம்பி கொடுத்துருந்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி ஒரு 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 வார்த்தை யூபிலையும் அதிகமாக கொடுத்துருக்கு வரலையா யூபிக்கும் திட்டம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க தம்பி அதை விட அதிகமான எம்பி கொடுத்துருக்காங்க நான் அவங்களுக்கு ஐயா அன்புமணி ஐயாவுக்கு நான் பதில் சொல்லலை அரசியல் பேசலை நான் பேசக்கூடாது இல்லை அப்படி கொடுத்தவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காங்க அது தவறுன்னே சொல்லியிருக்காங்க நிதி வஞ்சிக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசை கண்டித்து பேசியிருக்காங்க நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா அவருக்கு அது ஒரு பாரத பிரதமர் தலையில் நடக்கின்ற கூட்டத்தில் ஒரு மாநில முதல்வர் போனால் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்துருக்கணும் அவங்க பேச எவ்வளோ பேசுகிறாலும் அவங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கலாம் அதனால் கூட ஒரு மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தவறில்ல நிச்சயமாட்டு அவங்களுக்கும் என்ன செய்யிருக்கணும் பேசுவதற்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கணும் உங்களுக்கு தெரியும் நிதி ஆயோக்கினால போகிறதுனாலையோ அதில் போய் கலந்துக்கிட்டதுனால அந்த அம்மாவை பேச விடாமல் திரும்ப அனுப்புனாங்க அப்படின்ட்டு நம்ம பத்திரிகைகள் ஊடகங்களில் தான் நாங்கள் பார்க்குறோம் ஆனால் நம்முடைய முதல்வர் எவ்வளோ விவரமாக முதல்ல முடிவெடுத்திருக்காங்க பாருங்கள் இதெல்லாம் அங்கே நடக்குன்னு தெரிஞ்சு போகிறத புறக்கணிச்சிட்டாங்க என்னோன்னு தெரியுது ஒம்பதாவது நிதி ஆயோக்கு கூட்டம் இந்த கூட்டத்தில் கலந்ததுனால கலந்த மாநிலத்துக்கு எதுவும் கொடுத்துருக்காங்களா இல்லை நிதி ஆயோக்குங்கிறது முன்னால் இருந்த திட்ட க பிளானிங் கமிஷன் அதை மாற்றி இந்த மாண்முக ஐயா மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் அதை நிதி தான் நிதின்னா நம்ம ஆட்களெல்லாம் ஏதோ ஃபைனான்ஸு நிதி நமக்கு கிடைக்குமோ அப்படிங்க அது அது பொருள் நேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஃபார் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா இந்தியாவை மாற்றி காட்டுவோம் மாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க அதாவது பொதுத்துறை நிறுவனங்களை விற்கறதுக்கு அனுமதி கொடுக்கறது ஒன்று கடனாக ரைட்ரா பண்ணுறது ஒன்று அவங்கள தவிர வேறு யாருக்கும் சலுகைகள் அதிலிருந்து நிதி ஆயோக்கிலிருந்து வந்ததாட்டி எனக்கு தெரியல கடந்த பத்து வருஷ ஆட்சியில் நான் பார்த்துருக்கேன் அதன் மூலம் ஒன்றும் பெருசாக வராது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏன் வஞ்சிக்கப்படுதுன்னு நம்முடைய முதல்வர் தெளிவாக சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு எப்படி புறக்கணிச்சிருக்காங்கன்னு சில பேர் புறக்கணிக்கலை எல்லாமே வருதுங்க பிளானிங் நான் பிளானிங் நான் பிளானிங் ரெகுலராட்டு ஆசிரியர் சம்பளம் நம்முடைய சுகாதாரத்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரயில்வே கொடுக்கின்ற பணம் மில்ட்ரி கொடுக்கின்ற பணங்கள்லாம் நான் பிளானிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும் அதில் ஒன்றும் தடை பண்ணமுல யாரும் வந்தாலும் பண்ண மாட்டாங்க புதிதாட்டு திட்டம் வந்திருக்கும் செய்யூரில் நாலாயிரம் மெகாவாட்டுக்கு ஒரு மின் திட்டத்துக்கு மறைந்த தலைவர் கலைஞர் நாலாயிரம் ஏக்கர் எடுத்து வச்சுருக்காங்க அதை இந்த அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இப்போது இருக்கின்ற மாண்புமிகு பியூஷ் கோயில் அவர்கள் எனர்ஜி மினிஸ்டராக இருக்கும்போது டெண்டர் விடுறதுக்காக இங்கே வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்னு நான் நினைக்கிறேன் அப்போ அது சிங்கிள் டெண்டர் அதனால் கேன்சல் சொல்லி ஏதோ ஒன்று நடந்து அடுத்த உடனடியாக மூணு மாதத்தில் வைப் பண்ணாங்க என்ன என்ன செய்யலை வைக்கலை அதை வச்சுருந்தா நமக்கு நாலாயிரம் மெக்காவாட்டில் நமக்கு ரெண்டாயிரம் மெக்காவாட்டு தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்கோம் இந்த மின்கட்டணமே உயர்த்தியிருக்காண்டான் ஏன்னா ப்ரைவேட்டில் வாங்கும்போது தான் நமக்கு அதிகம் வருது அப்போ அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்காங்க அதை ஏன் செய்யலைங்கிறது தான் இந்த பிளானுக்கு ஏன் பணம் தரல அதே போல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஏன் பணம் இது கூட உள்ளதெல்லாம் எல்லாம் வேலை முடிஞ்சிட்டு நமக்கு மட்டும்தான் இன்னும் வேலை முடியாமலே இருக்குது அதுவும் நமக்கு வந்து ஒரு ஃபண்டிங் ஏஜென்சியாக ஜப்பானில் சொல்கிறாங்க நமக்கு வந்து ம மற்ற எல்லா இடத்துக்கும் ஒன்றிய அரசே ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி கொடுத்து அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுக்காங்க நமக்கு மட்டும் ஃபண்டிங்கில் நீங்கள் கடன் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதுவும் இன்னும் நமக்கு பிடிச்சி தரல உங்களுக்கு தெரியும் மெட்ரோ திட்டம் ரெண்டாவது மெட்ரோ திட்டம் மாண்மிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஐயா ஐயா எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ஆரம்பித்தது அவங்க ஆரம்பித்தது தானே அதுக்கு ஏன் நமக்கு இப்போ அந்த திட்டத்துக்கு நிதி தரல அதே போல் புதுசாட்டி ஏன் திட்டம் தரல மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ திட்டத்துக்கு நிதியும் அந்த திட்டத்துக்கே அனுமதியும் தரல நிதியும் தரல தான் குற்றச்சாட்டு நீங்கள் மெட்ரோ திட்டம்னா சாதாரணமாக நினச்சிக்கிடாண்டா வளர்ந்து வரக்கூடிய மக்கள் தொகை வாகனங்கள் அதிகரிப்பு எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இவற்றையெல்லாம் நம்ம ஒரு ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எதா சரி பண்ணும் மெட்ரோ திட்டம் தான் சரி பண்ணணும் அதுக்காக தான் கேட்கும் ஏதோ வாங்கியது இல்லை இருந்தாலும் இவ்வளோ நிதி நெ நிதி நெருக்கடி ஒரு லட்சத்து பதினைஞ்சாயிரம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்போம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு அதையும் தாண்டி என்ன பண்ணுறோம் இந்த திட்டத்துக்கும் நிதியை கொடுத்து பண்ணுறோம் கருணையோடு ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு நம்புகிறோம் அது முதல்வர் கேளுங்க நன்றி அது போலீஸ் ஆற்றை போய் கேளுங்க யாரை நீ விசாரிச்சாங்க அட்டை போய் கேளுங்க அது அவங்க தான் அவங்க காவல்துறை தான் பலிச்சிருந்தாங்க சாரணை நடக்குது நன்றி நீங்கள் வந்து கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்காங்கிறது தான் இது தமிழ்நாட்டில் எந்த குற்றங்கள் நடந்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் தான் நீங்கள் இதையா நடவடிக்கை எடுக்கல சொல்லுங்கள் நன்றி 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 நன்றி